Sathyabama Institute of Science and Technology, admissions open.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
So ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் சொல்கிறேன், போர் வரும். India Pakistan war ninth attack பண்ணுவாங்க இந்தியா.
இந்த மே மந்த்.
அப்படி இல்லைன்னா ஃபோர்டீன்த்துக்குள்ள அட்டாக். சுந்தரவல்லின்னு ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, நம்ம நாட்டோட ஆர்மி தான் போய் அந்த இருபத்தி ஆறு பேரை கொன்று இருக்காங்களாம். இங்கே இருக்கிற இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சண்டை வரணும். ஆனால் இங்கே இருக்கிற இந்துக்களும் இந்த இஸ்லாமியர்களும் அப்படி கிடையாது. ராகு வந்து சனியோடு சேர்ந்திருக்கான், அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. ராகு வந்து சனியை விட்டு பிரிஞ்சு போனாலே டூரிஸ்ட்டை போய் அவங்க பொண்டாட்டி முன்னாடி அவங்கள அம்மனப்படுத்தி அவங்கள இவ்வளோ அசிங்கமாக கொன்னதுக்கு அவங்க அவனுங்களை
இப்போ இதற்கு ஒரு தீர்வுனா என்னதான் சார் சொல்ல வரீங்க?
தீர்வு நம் இப்போ இருக்கிற கிரக நிலைப்படி இந்த வருஷம் வறட்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரும் என்னை திட்டாதீங்க, நான் இருக்கிறத சொல்கிறேன். ரிலேஷன்ஷிப்ஸ்லேயும் நிறைய பிரச்சனைகள் வரும். எழுதி தரேன் வச்சுக்கோங்க. பத்து கல்யாணம் நடந்ததுன்னா ரெண்டு பேர் தான் சேர்ந்து வாழற மாதிரி இருக்கும்.
ஆல்ரெடி கொரோனாவாலே பாதி வாழ்க்கை யாருக்குமே இல்லாமலே போயிடுச்சு.
ஒட்டுமொத்த உலகத்துலேயும் இந்த பாப்புலேஷன்றது வந்து பாதியாக குறையும். அதே மாதிரி தங்கம் விலை உயரும், கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கிட்ட வரும். இப்போ நான் சொல்லும்போது சிரிச்சாங்க நிறைய பேர், என்ன தங்கம் வந்து பத்தாயிரத்தை தாண்டுமா அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்தாயிரத்தை தாண்டும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சவுத் சைனா சீல ஒரு பெரிய கொலாப்ஸ் வரும். ட்ரேட் வார் ஆரம்பிச்ச ஃபிசிக்கல் வாரும் ஆரம்பிக்கும்.
இன்னைக்கு என் கூட ஆக்டர் அண்ட் ஆஸ்ட்ராலஜர் ஸ்ரீதர் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நீங்க ஆல்ரெடி நம்ம சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ வார் நடக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டோம். நீங்க அது வந்து கண்டிப்பா நடக்கும்னு சொல்லிட்டு
நீங்கள் கேட்கல, நானாக தான் சொன்னேன் வாரும் அப்படின்னு சொன்னேன்.
நீங்களே சொல்லியிருந்தீங்க. ஓகே, வரும்னு சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ இந்த pahalgam இன்சிடென்ட்டே நம்ம வந்து எடுத்துக்கலாமே சார். அது வந்து நினை நினைச்சே பார்க்க முடியாத ஒரு இழப்புன்னே சொல்லலாம். அங்க ஒரு ஒரு பதிவெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா மக்கள் அங்க போயிருந்தாங்க. ஆனா அது வந்து துக்கத்துல தான் முடிஞ்சுது. இதை நீங்க பார்த்த உடனே உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
உண்மையை சொல்லணும்னா அழுக வந்தது. ஆக்சுவலி புல்வாமாவில் நாற்பது சோல்ஜர்ஸ் இறந்தாங்க. ஆனால் ஒன்றுமே தெரியாத, எந்த பாவமும் அறியாத டூரிஸ்ட்டை போய் கூட்டிகிட்டு போய் அவங்க பொண்டாட்டி முன்னாடி அவங்கள அம்மனப்படுத்தி அவங்கள இவ்வளோ அசிங்கமாக கொன்னதுக்கு அவங்க அவனுங்களை என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த மாதிரி ஒரு கோழைகளை நான் உலகத்திலே பார்த்தது கிடையாது. அது பாகிஸ்தான் இல்லை, பொர்கிஸ்தான். அது நான் இதை ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு வார் வரும்னு. இந்த மாதிரி உயிர் சேதங்கள் நடந்து அதுக்கப்புறமா ஒரு வார் வரும்னு நான் எதிர்பார்க்கலம்மா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நான் என்ன சொல்லணும்னா, உமர் அப்துல்லா வந்து பிஜேபியை எதிர்க்கிறவர், is a staunch Islamic person actually. அதே மாதிரி அசாசுதீன் ஓவைசி வந்து ஒரு இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிஸ்ட், அவரும் பிஜேபி எதிர்க்கக்கூடியவர். ஒமர் அப்துல்லா அவங்க பார்லிமெண்ட்ல அழறாரு, எங்களோட எங்களோட ஸ்டேட்டுக்கு வந்த விருந்தாளிகளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அசாசுதீன் ஓவைசி என்ன பேசினாரு, எவ்வளோ ஃபெரோஷியஸாக பேசினாருன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவனுங்களை விடக்கூடாது, அவனுங்களை தொலைச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் நீங்கள் மைக் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வேணால் கலாட்டாலேருந்து ஒவ்வொரு இஸ்லாமியரையும் போய் கேளுங்க, யாராவது இதை சரின்னு சொல்கிறாங்களா கேளுங்க. பாகிஸ்தானில் இருக்கிற இஸ்லாமியர்களோட இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை ஜாஸ்தி. இப்படி இருந்தும் நம்ம வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட நாடு நம்மளோட அண்டை நாடாக இருக்கிறத நினச்சி வருத்தப்பட வேண்டியதா, என்ன என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இதுக்கு பதிலடி கொடுத்து தான் ஆகணும். கொடுப்போம், நிச்சயமாக கொடுப்போம்.
ஸோ இப்போ வந்து இந்தியாவுக்கு ஒரு பச்சிளங்குழந்தை வந்து ட்ரீட்மெண்ட்காக வந்திருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனை நடந்ததுனால மறுபடி பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு மனிதநேயம் அப்படிங்கிறது இருக்கா?
மனித நேயமா? செத்தாங்களே இருபத்தி ஆறு பேர், அவங்களுக்குலாம் குழந்தை இல்லையா? அவனுங்க பார்த்தானுங்களா அதை? என்ன பேசுறீங்க நீங்க? நம்மள ரிட்டாலியேஷன் ஒன்று இருக்கணுமா வேணாமா? நீங்க என்ன பலார்னு அடிச்சீங்கன்னா நான் வாங்கிட்டு பேசாம இருக்கணுமா? அந்த ரிட்டாலியேஷன்ன்றது கரெக்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த விஷயத்துல ஈவி இறக்கமே காட்டக்கூடாது, அவ்வளவுதான். அந்த தேசம் இந்து எதிர்ப்பு, இந்துஸ்தான் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சே வளர்ந்த தேசம் அது. அதாவது அவங்களுக்கு வந்து நீங்க ஹிந்துவா முஸ்லீமான்றது கிடையாது, இந்துஸ்தானி, எல்லாரும் இந்துஸ்தானி. முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், எல்லாரும் இந்துஸ்தானி. எல்லாரையும் கொல்லணும், அதான் அவங்களோட நோக்கம். நம்ம நிலாவில் போய் காலை வச்சுட்டோம், மார்ஸ்ல போய் காலை வச்சுட்டோம், ஆனா இன்னி வரல அவனுங்க காஷ்மீருக்குள்ள காலை வைக்கணும், அதான் அவனுங்களோட ஒரே ஒரு நோக்கம்.
ம்.
ஒரு போல்ட் நட்டு கூட அவங்களால சொந்தமா தயாரிக்க முடியாது.
இருந்தாலும் ஒரு குழந்தைய போய் இந்த மாதிரி பண்ணும்போது அது எப்படி சார் நம்ம வந்து தப்பு சொல்ல?
அது ரிட்டாலியேஷன்றது இருக்குமா? நம்ம வந்து அந்த குழந்தைய கொல்லலாமா? உங்க நாட்டுக்கு போங்கன்னு தானே சொன்னோம். உங்க நீங்க தான் வந்து எல்லாம் இருக்குன்றீங்களே, உங்ககிட்ட திமிரா பேசுறீங்கல்ல, உங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுங்க ப்ளீஸ்.
நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மனசுல ஒரு ஈரம் இருக்க ஒரு ஆட்கள் தான் சொல்லுவாங்க இல்லையா?
அது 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 இந்தியர்கள் எல்லாருக்கும் இருக்குமா? அவங்க அதை பண்ணதுக்கு காரணமே என்ன தெரியுமா? அவங்களுக்கு இஸ்லாமியர்கள் மேல கரிசனம்லாம் கிடையாது. அவனுங்க வேணும்னே ஏன் இந்துக்களை பார்த்து கொன்னானுங்கன்னா, இங்க இருக்கிற இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சண்டை வரணும். ஆனா இங்க இருக்கிற இந்துக்களும் இந்த இஸ்லாமியர்களும் அப்படி கிடையாது. சகோதரத்தோட தான் பழகிட்டு இருக்கோம், எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஸோ அவனுங்க கனவு நடக்காது.
இனிமேல் ஃபியூச்சர்ல எப்படி இருக்க போகுது? ஏன்னா இப்போ இன்னும் பார்க்க போனா India Sri Lanka, India Pakistan, India China, இந்த மாதிரியான பல பல
இந்த ஸ்ரீலங்கா என்ன இருக்கு, இந்தியா ஸ்ரீலங்கா என்ன இருக்கு? ஒன்றும் வராது, ஒன்றும் வராது.
வாய்ப்புகள் இருக்கு.
அவங்க அப்போ அவங்க அவங்க முதல்ல வந்து நம்ம கூட மோதுறதுக்கான த தெம்பே கிடையாது அவங்களுக்கு. சைனா கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டூ தௌசண்ட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சவுத் சைனா சீல ஒரு பெரிய கொலாப்ஸ் வரும் வரும்.
நான் சொன்னது நடந்திருக்கு, இதுவும் நடக்கும் பாருங்க. நம்ம மேலே ஒரு ப்ரெஷர் விழும்,
சார், இந்தியாவுக்கும் சைனாக்குமே வார் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னீங்க. இதோட பின் விளைவுகள், இதோட பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும்?
ரொம்ப பெருசாக இருக்குமா. என்னன்னா இந்தியாவுக்கும் சைனாக்கும் வார் வந்ததுன்னா it's a world வார். அதாவது கிட்டத்தட்ட முந்நூறு கோடி பாப்புலேஷன், உலகத்தில் ஆல்மோஸ்ட் பாதி பாப்புலேஷன் வந்து சண்டை போட போகிறாங்கன்னா, அதுவும் இல்லாமல் இந்தியா வந்து சும்மா வந்து சைனாவோட சண்டை போட மாட்டாங்க.
ம்.
China is facing lot of problems now. இப்போ அவங்களோட லேபர்ஸ்க்கு அவங்களால சம்பளம் கொடுக்க முடியலன்றதுனால ஒவ்வொரு இடத்துலையும் இதுவரையிலும் சைனாவில் ஹிஸ்ட்ரியில் இல்லாத அளவுக்கு ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் மக்கள் வந்து எனக்கு சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லி ரோட்டில் கொடி ஏந்தி போராடிட்டு இருக்காங்க. பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அதை டைவர்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் வார் தான். அது நடக்கும். அதே மாதிரி அமெரிக்கன்ஸும் ரெடியாக இருக்காங்க அவங்கள அடிக்கிறதுக்கு. அவங்க வேறு இடத்துலலாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால அதெல்லாம் முடிச்சுட்டு நேராக சைனாவுக்கு தான் வருவாங்க. வந்தாங்கன்னா சவுத் சைனா சீல ஒரு பிரச்சனை வரும், டூ தௌசண்ட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரும்னு நான் சொன்னேன். இப்போவும் நான் சொல்கிறேன். ஏன்னா மீனராசின்றது கடல், அங்கே சனீஸ்வரன் போய் உட்காந்துருக்கான், ராகு உட்காந்துருக்கான். அதுக்கான பிரச்சனைகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு. ட்ரேட் வார் ஆரம்பிச்சாச்சு.
ம், ம்.
ஓகே, ஃபிசிக்கல் வாரும் ஆரம்பிக்கும். என்னன்னா சவுத் சைனா சீல சைனாவை மோத முடியாது அவ்வளோ சாதாரணமாக யூஎஸ்ஆல. ஏன்னா அவங்க அங்கேருந்து வந்து சண்டை போடணும். பட் டெரெயினை பொறுத்த வரைக்கும் அவங்க காஷ்மீரில், அதாவது என்ன சொல்கிறது, அந்த காஷ்மீர்லேருந்து அந்த அருணாச்சல் பிரதேஷ் வரலும் அவங்க வீக்.
ம்.
ஆக்சுவலி அவங்க அவங்கக்கிட்ட ஹை ஆல்டிடியூட் ஏர்கிராஃப்ட்ஸ் கிடையாது. அவங்க பொய் சும்மா பொய் சொல்லிட்டு இருக்கானுங்க. இப்போ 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 வாரம் நடக்கட்டும், இப்போ தெரிஞ்சிடும் எத்தனை ஜே செவன்டீனை நம்ம சுட்டு தள்ளுறோன்றது தெரிஞ்சிடுச்சுன்னா அவனுக்கு பொசிஷன் என்னன்னு தெரிஞ்சிடும். நான் கால்குலேட் பண்ணதுபடி, ஏன்னா நம்ம பிரத பிரதமர் வந்து நிச்சயமாக வந்து அஸ்ட்ராலஜி பார்க்கக்கூடியவர். அதுபடி பார்த்தீங்கன்னா நைன்த் அட்டாக் பண்ணுவாங்க இந்தியா பாகிஸ்தானை.
நைன்த்னா எந்த நைன்த்?
இந்த நைன்த் என்னோட கால்குலேஷன் படி நைன்த் அட்டாக் பண்ணுவாங்க.
இந்த மே மந்த்.
இல்லை அப்படி இல்லைன்னா ஃபோர்டீன்த்துக்குள்ளே அட்டாக் பண்ணிவிடுவாங்க. நைன்த் அட்டாக் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. நிச்சயமாக அதுக்கு அதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.
இவ்வளோ உறுதியா சொல்றீங்களே, அது நடக்கும்.
உறுதியாக சொல்லலாமா, என்னோட கால்குலேஷன் படி அவரும் வந்து ஜோசியம் பார்ப்பார். அவ அவருக்கு அஸ்ட்ராலஜி பற்றி நல்ல நாலேஜ் இருக்குது.
ம், ம், ம்.
நிச்சயமாக எதையுமே நாள் பார்த்து தான் செய்வார். என்னோட கால்குலேஷன் படி நைன்த் அட்டாக் பண்ணுவாங்க பாருங்க.
இந்த பிரச்சனை இப்படியே தொடர்ந்துட்டு போனா இதுக்கு ஒரு முடிவுன்னு இருக்கா?
முடிவுன்றது வந்து இது வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வாராக இருக்காதுமா. நம்ம ஒரு செம்ம அடி அடிப்போம், அதோட அவனுங்க பொத்திட்டு வாயை பொத்திட்டு பேசாமல் இருந்துருவாங்க, அவ்வளோதான். அவனுங்களால வேற என்ன பண்ண முடியும்? ஆல்ரெடி பலூச்சிஸ்தான் கையை விட்டு போயிடுச்சு, கை கைபர் பத்துன்வால பிரச்சனை வந்தாச்சு. இப்போ ஆப்கானிஸ் வந்து அட்டாக் பண்ண போகிறாங்க பாகிஸ்தானை. என்ன பண்ண முடியும் அவனுங்களால?
நான் சொல்லட்டுமா ஓப்பனா? அதாவது அவன் அதாவது ஒரு வாரம் ஆரம்பிக்குதுன்னா ஆர்டிலரி கன்னு வச்சு தான் முதல்ல வந்து ஃபயர் பண்ணுவாங்க. அந்த கவர் ஃபயர் கொடுத்து தான் வந்து அந்த கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் வந்து உள்ளே போகும்.
ம்.
அந்த ஆர்டிலரி கன்ஸோட ஷெல்ஸ் இருக்குது தெரியுமா, அதில் மூணுல ரெண்டு பங்கு திருட்டுத்தனமாக வித்துட்டானுங்க உக்ரைனுக்கு.
ஓ.
இந்த மாதிரி ஒரு பிச்சைக்காரன் நாடை எங்கேயா பார்ப்பீங்களா? அப் அப்பேற்பட்ட பிச்சைக்காரங்க அவனுங்க. சும்மா அவனுங்க கிட்ட வேற ஒன்றும் கிடையாது, வாய் மட்டும்தான் இருக்குது. அந்த வாயை வச்சு சும்மா வடை சுட்டுட்டு இருக்கானுங்க, அவ்வளோதான்.
இப்போ இதற்கு ஒரு தீர்வுனா என்னதான் சார் சொல்ல வரீங்க?
தீர்வு நம்ம அடிக்கணும். இப்போ இந்தியா அடிக்கிற அடியில பாகிஸ்தான் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு வாயை திறக்கக்கூடாது, அதுதான் தீர்வு.
ஆனா மறுபடியும் ஐம்பது வருஷம் கழிச்சு மறுபடியும் அவங்க அதுக்கான ரிவெஞ்ச் எடுப்பாங்கல்ல, இது இப்படியே தொடர்ந்துட்டே போயிருமா?
ஐம்பது வருஷம் கழிச்சு நீங்களும் நானும் உயிரோட இருந்தோம்னா அதை பத்தி பேசலாம்.
அடுத்த ஜென்ரேஷன் ஒண்ணு இருக்குல்ல சார், நம்மளுக்கு அடுத்த ஒரு ஜென்ரேஷன் ஒண்ணு இருக்குல்ல.
அது வரலும் பாகிஸ்தான் இருக்கான்னு பாருங்கம்மா. முதல்ல பாகிஸ்தான் ஒரு நாடே இருக்காதுமா. இப்போ ஆல்ரெடி இப்போ மூணா பிச்சுக்கிட்டு போயிருச்சு. சிந்துல வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு அவங்க அவங்களோட சோல்ஜர்ஸ் வந்து ஐயாயிரம் பேர் ரிசைன் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்க அவங்க அவங்களோட ஆர்மிலேயே பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்கு அந்த நாடு.
ம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி வாருன்றது இந்த வருஷம் வரும். ஆனால் விக்டரி நம்மளுது தான், நாம தான் ஜெயிப்போம். ஆனால் அதில் இழப்புகளும் இருக்கும். நம்ம பத்து அடி அடித்தா அவங்க ரெண்டு அடியாவது அடிப்பாங்க. நம்ம சோல்ஜர்ஸ் பாவம். அதாவது என்ன சொல்கிறது, இங்கே இருக்கிற சில கைக்கூலிகள் வந்து பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சோல்ஜர்ஸ் தான் போய் வந்து அந்த இருபத்தி ஆறு பேர் கொன்னாங்கன்னெலாம் சில முண்டங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் பாடம் கற்றுக் கொடுக்கணும். அவங்க நினச்சிட்டு இருக்காங்க அவங்க ஜெயிலுக்கு போனால் கூட நம்ம ஊர் ஜெயிலுக்கு போவாங்கன்னு. அவங்க இது நம்ம ஊர் ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. இது வந்து நே நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி ஏஜென்சி சம்மந்தப்பட்ட விஷயம், நேஷ்னல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம். தீஹார் ஜெயிலுக்கு போவாங்க. அவங்களுக்கு தெரியல இதோட கான்சிக்வன்சஸ் என்னன்னு.
ம்.
நாட்டுக்காக சப்போர்ட் பண்ணி பேசலைன்னா பரவாயில்ல, அசிங்கமாக பேசக்கூடாதுல்ல. சுந்தரவல்லின்னு ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, நம்ம நாட்டோட ஆர்மி தான் போய் அந்த இருபத்தி ஆறு பேரை கொன்று இருக்காங்களாம். அவங்க பேர்ல நிறைய பேர் கேஸ் போட்டிருக்காங்க, நானும் போட போறேன், அது வேற விஷயம். அவங்க சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுது, இந்த டைம்ல இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு வருமா வராதா?
ஆக்சுவலி ராகு கேது பெயர்ச்சி நடந்தால் இந்த போர் பதற்றம் கொஞ்சம் விலகும். பதினாலாம் தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் போர் பதற்றம் விலகும். அதுக்குள்ள பெரிய பிரச்சனைகள் வரும், பெரிய சம்பவங்கள் நடக்கும். அதாவது இந்த பதினெட்டுன்னு வரலுமே வச்சுக்கோங்களேன். அதாவது மீன ராசியில அஞ்சு கிரகம் ஒன்னா சேர்ந்துருக்குமா. இந்த மாதிரி ஏற்கனவே தனுர் ராசியில அஞ்சு கிரகம் ஒன்னா சேரும்போது தான் ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டது. என்னன்னு கேட்டிங்கன்னா கொரோனா வந்துச்சு, ஹோல் வேர்ல்டு வந்து லாக் ஆச்சு.
இப்போது ராகு பெ கேது பெயர்ச்சி வருது இல்லையா? அதாவது வந்து அஞ்சு கிரகம் வந்து மீனராசியில் ஒன்றா சேர்ந்துருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா, என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து சனியோடு சேர்ந்துருக்கான். அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது.
ம்.
ஸோ அந்த ராகு வந்து சனியை விட்டு பிரிஞ்சு போனாலே fifty percentage of the problem வந்து உலகத்துலேருந்து நீங்கி போயிடும். இப்போ ட்ரம்ப் வந்து காலையில் எழுந்துன்னு என்ன தெரியுமா பண்ணுறாரு?
ம்.
வேர்ல்டு மேப்பை பிரித்து வச்சுட்டு இது எந்த இது எந்த இது எந்த இது எந்தன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி நான் அவரை திட்டலை, ஆக்சுவலி எனக்கு அவரை பிடிக்கும். பட் இருந்தாலும் அவர் சொல்கிற சில விஷயங்கள்லாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்குது.
ம்.
கனடா எந்து, அப்புறம் வந்து பாலஸ்தீன் எந்து, அப்புறம் வந்து இப்போ பலோச்சிஸ்தானுக்கு வந்திருக்காரு, அடுத்தது வந்து கிரீன்லாண்டுக்கு போயிட்டாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு.
ம்ஹும்.
அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம், இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ்லாம் கொஞ்சம் நீங்கும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம், குரு பயிற்சிக்கு அப்புறம்.
இயற்கை சீற்றம் எப்படி இருக்க போகுது சார்? ஏன்னா ம்.
இயற்கை சீற்றம் வந்து நீங்கள் எதிர்பாராத அளவில் தான் இருக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
ம். ம்.
மழை பெய்யக்கூடாத நேரத்துலலாம் மழை பெய்யுது, மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்யாது.
மழை பெய்யும்.
இது நடக்கும் பாருங்க.
இந்த வருடமும் வர வறட்சி ஏற்படுமா?
போன வருஷம் அளவுக்கு கூட இருக்காது, கொஞ்சம் வறட்சி தான் இருக்கும். போன வருஷமே ஆக்சுவலாக வர வறட்சி தான்.
வறட்சி.
இந்த வருஷமும் எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
மழை பெய்ய வேண்டிய நேரத்துல வெயில், வெயில் வர வேண்டிய இடத்துல மழை, ஏன் இப்படி ஏற்படுது?
ஏன் இப்படி ஏற்படுதுன்னா நம்மளால தான். நம்ம சும்மா இருந்தா தானே. எங்கெல்லாம் வீடு கட்டக்கூடாதோ அங்கே கொண்டு போய் ஏரியில் வீடு கட்ட வேண்டியது, ஏரியெல்லாம் ஆக்கியூபை பண்ண வேண்டியது, வயல்வெளிகளை ஆக்கியூபை பண்ண வேண்டியது, நஞ்சை புஞ்சையாக ஆக்க வேண்டியது. அதாவது வந்து ஒரு ஒரு நஞ்சை, அதாவது வந்து விளைநிலத்தை வந்து புஞ்சை ஆக்கணும்னா அதுக்கு நாலு வருஷம் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அதில் விளைவிக்காமல் வெயிட் பண்ணணும்.
ம், ம்.
நம்ம வெயிட் பண்ணுறோமா? அதுக்குள்ளே நம்ம கொடுக்குறோம்ல, அதை புஞ்சை ஆக்கிறதுக்கான சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறோம்ல, அதுதான் காரணம், வேற ஒன்றுமே காரணம் கிடையாது.
ம், ம்.
அஸ்ட்ராலஜிக்கலாக பார்த்தீங்களன்னா இந்த விஷயம் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி நடந்தாலும் சரி, இப்போ இருக்கிற கிரக நிலைப்படி இந்த வருஷம் வறட்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரும் என்னை திட்டாதீங்க, நான் இருக்கிறத சொல்கிறேன்.
மழை வர வேண்டிய நேரத்துல வெயில், இதுக்கும் ஆஸ்ட்ராலஜிக்கும் சம்பந்தம் இருக்கு.
இருக்குமா? நிச்சயமா இருக்கு. இது வந்து ராகுவோட ஏரான்னு சொல்லுவாங்க.
ம், ம்,
ராகுவோட ஏரா அப்படின்னா ராகு யாருன்னு கேட்டிங்களான்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு பிளானட். ஓகே, கண்ணுக்கு தெரியாத ஒரு பிளானட் அப்படிங்கிற போது அஸ்ட்ராலஜிக்கலாக நான் சொல்கிற விஷயம் நிறைய பேருக்கு புரியாது.
ம்.
ராகு சேரா அப்படின்னு சொல்லுவாங்க. மார்ஸ் ஏரா அதுக்கு முடிஞ்ச அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ராகு ஏரா வருது. மார்ஸ் ஏரா நடந்த போது ரெண்டு உலக போரை நம்ம சந்தித்தோம்.
ம், ம்.
இப்போ நம்ம உலக போரை சந்திக்கிறதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா சந்திக்க போகிறோம்? ஆக்சுவலாக கண்ணுக்கு தெரியாத விஷயங்களால நம்மளுக்கு ஆபத்து வரும்.
ம், ம்.
அதாவது கண்ணுக்கு தெரியாத விஷயம்னா வைரஸ், அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயம்னா இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள், இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். அதே மாதிரி சைபர், இந்த இது சைபர் அட்டாக்லாம் நடக்குது இல்லையா, இந்த மாதிரி கண்ணுக்கு தெ ராகு is internet actually.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் ஃப்யூச்சரில். இதெல்லாம் ஜாஸ்தி நடக்கும்.
இப்
அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸ்லேயும் நிறைய பிரச்சனைகள் வரும். எழுதி தரேன் வச்சுக்கோங்க, ரெண்டு பேர் சேர்ந்து வா, இப்போ பத்து கல்யாணம் நடந்ததுன்னா ரெண்டு பேர் தான் சேர்ந்து வாழற மாதிரி இருக்கும், அந்த லெவலில் போகும்.
இப்ப இருக்கிற காலகட்டத்திலேயே அப்படிதானே. கோர்ட்டு வாசல்ல என்ன நிறைய கேஸ் இருக்கோ இல்லையோ, விவாகரத்து கேஸ் தான் நிறைய இருக்கு.
அது நான் நீங்கள் சொல்கிறத விட ஜாஸ்தியாகும் தான் நான் சொல்கிறேன். இதுக்கும் என்ன திட்டுவாங்க, பட் இருக்கிறத நம்ம சொல்லி தானே ஆகணும்.
இப்போ வைரஸ்ன்னு சொன்னீங்கல்ல சார், இப்போ ஆல்ரெடி கொரோனாவாலே பாதி வாழ்க்கை யாருக்குமே இல்லாமலே போயிடுச்சு. அதே மாதிரியான ஒரு தாக்கம் இருக்குமா?
அதை விட பெரிய பெரிய வைரஸ்லாம் கிளம்பியாச்சு, வெயிட் பண்ணுங்க தெரியும்.
நீங்க சொல்றது உண்மையிலே பயமாவும் இருக்கு, அதிர்ச்சியாவும் இருக்கு.
எனக்கே பயமாதாம்மா இருக்குது.
இதை விட ம் இதோட தாக்கம் எப்படி இருக்க போகுது சார்?
இதோட தாக்கம் என்னன்னா வேர்ல்டோட பாப்புலேஷன் நிறைய குறையுமா. அதை குறைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம்.
ஒரு பக்கம் வந்து ரிலேஷன்ஷிப்ல நிறைய பேருக்கு வந்து இன்னல்கள் ஏற்படும், இன்னொரு பக்கம் வந்து வைரஸ். அப்போ கண்டிப்பா பாப்புலேஷன் நம்ம த- இந்தியால வந்து க- கம்மியாகும்.
இந்தியா இல்லைம்மா, நான் சொல்கிறது இப்போ எட்நூறு கோடி பேர் இருக்கோம் இல்லையா, ஒட்டுமொத்த உலகத்துலேயும் இந்த பாப்புலேஷன்றது வந்து பாதியாக குறையும், கன்ஃபார்ம்.
ம்.
அது அதில் டவுட்டே கிடையாது.
தங்கத்தை பத்தி நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், பத்தாயிரத்து தொடுன்னு சொன்னேன். ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து பத்தாயிரத்தி நூறை தாண்டிருச்சு. டுவெண்ட்டி டூ கேரட்டும் பத்தாயிரத்தை தாண்டும், கன்ஃபார்ம். அது அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இதை நான் வந்து போன செப்டம்பரில் சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போவும் நான் சொல்கிறேன். அப்போ நான் சொல்லும்போது சிரித்தாங்க நிறைய பேர், என்ன தங்கம் வந்து பத்தாயிரத்தை தாண்டுமா அப்படின்னு. தாண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்தாயிரத்தை தாண்டும், அதில் டவுட்டே கிடையாது.
நீங்க சொல்றத பார்த்தா மக்களால எதுவும் வாங்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, நிறைய பிரச்சனை, நிறைய இந்த நோய்கள் இப்படிதான் இருக்க போதா?
பிரச்சனைகள் நிறைய வருமா, இது வரலும் நம்ம ஃபேஸ் பண்ணாத பிரச்சனைகள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம், கன்ஃபார்ம். அது அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இது நான் நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம், உண்மை இதுதான், ரியாலிட்டி இதுதான்.
பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது?
இந்த வருஷம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு ஷேர் மார்க்கெட்டில் கேம்பிள் பண்ணாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஷேர் மார்க்கெட்டில் கேம்பிள் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஷே ஷேர் மார்க்கெட் புரோக்கர்ஸ்லாம் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த வருஷம் பண்ணாதீங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது வந்து உயர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. கிராஷ் வரும்னு சொன்னேன், வரப்போகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வேறு எங்கே வேணாலும் பண்ணுங்கள், ஷேர் மார்க்கெட்டில் கேம்பிள் பண்ணாதீங்க.
இப்போ இந்தியாவுக்கு வந்து சுத்தி எல்லா இடத்துலயுமே பிரச்சனை தான் இருக்கு. இந்தியா கூட சப்போர்ட்டா இருக்க போற நாடுன்னு இருக்கா?
சுற்றிலாம் பிரச்சனை இல்லைம்மா. பங்களாதேஷ் நம்ம கூட வரப்போகிறதில்ல வம்புக்கு, மியான்மாரும் நம்ம கூட வம்ப வம்புக்கு வரப்போகிறது கிடையாது, அவங்களும் வரமாட்டாங்க.
ம்.
இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா சைனாவும் ச- பாகிஸ்தானும் தான். சைனா இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க, நான் வந்து நம்ம ஒன்றா போயிடலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், ஏன்னா அமெரிக்காவோட த்ரெட்னால. பட் நம்மளுக்கு என்றைக்குமே ஒரு உற்ற நண்பனாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்களான்னா ரஷ்யாவும் இஸ்ரேலும் தான். நம்ம நம்பலாம் இவங்க நம்ம கூட இருப்பாங்கன்னு. யூஎஸை கூட நம்ம நம்ப நம்ப முடியாது, ஏன்னா அவங்களும் நம்ம பேக் ஸ்டாம்ப் பண்ணியிருக்காங்க நிறைய தடவை.
நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. இதுல அறிவியலும் இருந்தது, ஆன்மீகமும் இருந்தது, ஆலோசனையும் இருந்தது, உங்களோட அறிவுரையுமே இருந்தது. நன்றி சார்.
நன்றிம்மா.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.